அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஏக்கராங்க. 10 ஏக்கராக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 1500 அடி வருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. பாருங்க, அந்த கார்னர் தோப்பு தெரியுது பார்த்தீங்களா? அந்த தோப்புலேருந்து அப்படியே இந்த லேண்டு வருதுங்க. மொத்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1500 அடி வருங்க. அதுவும் இல்லாமல் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. சமசதுரமாக இருக்குங்க. ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இந்த பஸ் ரூட் மேலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதிக ரோடு ஃபேஸ் கொண்ட ஒரே பூமிங்க. 1500 அடிங்க. நல்ல செம்மண் பூமி, பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. நல்லா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, அப்படியே கார்னர் சைட்டுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த அழகான பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாங்கி தோப்பு பண்ணலாம், இல்லை ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, எதுக்கு ஒரு கம்பெனி கட்டுறக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்கு இந்த லேண்ட் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கராவிலிருந்து எத்தனை ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பக்கத்துலேயே எல்லாம் பாருங்கள் தோப்பு எப்படி இருக்குதுன்னு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி ஓட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஆயிருக்குதுங்க. அதுதான் இந்த ஃபேக்ட்ரி. அருமையான பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணி வேண்டாம். ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.